இங்கே பாருங்க, ரோசியை குளிக்க வைக்கலான்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துட்டு ஷாம்புலாம் எடுத்துட்டு அவளை திறந்து விட்டா. திறந்து விட்ட உடனே என் கையிலேருந்து வழுவிட்டு ஓடிட்டா. அதை பாருங்க. வாடி தங்கப்பட்டு குளிச்சுக்கலாம் செல்லக்குட்டி, ஓடக்கூடாது பட்டிக்குட்டி. வாடி தங்கப்பிள்ள, குளிக்கணும்ல பாப்பா குட்டி. இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு குளிச்சு. வாங்க குளிச்சுட்டு அப்புறம் போய் விளையாடுங்க. வாங்க வாங்க வாங்க, குடியாங்க அடி தங்கப்பிள்ள, வாங்க அம்மா கைக்கு வாங்க.
போட்டுட்டு அப்படியே விட்டு விட்டுடு.
ஆ செல்லம்.
உக்காந்துருக்கு.
ஆ
ஆள் கொடுத்துட்டு மேய்ஞ்சிக்கிட்டு உதச்சுன்னா.
ஆ வாடி தங்கம். இவ்வளோ பிடிச்சாதான் வேலைக்கு ஆகும், கெஞ்சினம்னாலாம் வேலைக்கு ஆகாது. குளிக்க வச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஏ சின்ன குட்டி வாடி தங்கப்புல.
ரேட்டு நின்று போச்சு.
வழுக்கிக்கிட்டே ஓடிட்டா. ஓய் என்ன சாப்பிட்ற? பேப்பரை சாப்பிட்டுட்டு இருக்க? கீழே இறங்கி வாமா ரோசி. இப்போ குட்டியாக இருக்கிறதுனால கையிலேருந்து வழுவிட்டு போயிடுறா. பயமாக இருக்குது. நம்ம அழுத்தி பிடிச்சோம்னாக்க அவ ஏதாவது ஆயிருமான்ட்டு பயமாக இருக்குது நமக்கு. ஓடிட்டா. எப்படி கூப்பிட்றதுன்னு தெரில. போராட்டம் தான் போராடணும். பொங்கல் அப்போ குளிச்சதை குளிக்க வச்சேன், என் பையன் குளிக்க வச்சிட்டான். எங்களால் ஆனால் முடியல, ஓடி ஓடி போயிடுறான். பார்ப்போம், கூப்பிட்டு பார்ப்போம் வராளா, எப்படி குளிக்க வைக்கிறேன் அப்படின்றது தெரியலை. பார்ப்போம். ரோசிமா ரோசிமா வாடி தங்கப்பட்டு, தலையை தூக்கி பார்க்காத. ஆ வா, வாங்க கீழே இறங்கி வாங்க, குளிக்கணும்ல. அழுக்கா இருக்கு உடம்பு ஃபுல்லா. ஃபேனில் உள்ள அழுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்க. வா. எங்க பாப்பாவை காணா? எங்க ரோசியை காணா? ரோசிமா ரோசி, அச்சச்சோ எங்க போயிட்டான்னு தெரியலையே. ரோசி தெரியலையே, தங்க பிள்ளை எங்க போயிட்டானு? வெளில போயிட்டாளா? காது கொடுத்து கேட்கறது பாருங்க, நம்மளை தான் சொல்றாங்க. ரோசி தங்கப்பிள்ள வாடிச்செல்லாம் குளிக்கிறதுக்கு. ரோசிமா ஃபேன்லாம் கடிக்கக்கூடாது, அழுக்கு வயிற்றுக்குள்ளார போகும். கீழே இறங்கி வா, இல்லைன்னா நான் அப்புறம் குச்சி எடுத்துட்டு வருவேன். குச்சி எடுத்துட்டு வருவேன். குச்சி எடுக்கவா? கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா ரோசி. கழுத்து வலிக்குது எனக்கு அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. கீழே இறங்கு. இறங்கி வரியா? குச்சால ரெண்டு போடு போடவா? ரோசி இந்த பார், குச்சி வருது பார். கீழே இறங்குங்க. ஆ கீழே இறங்கு, கீழே இறங்கு. அடுத்த ஃபேனுக்கு தாவக்கூடாது. பாத்தியா உன் குணத்தை காட்டுற பாத்தியா? அப்புறம் வாங்க, உன்னை குளிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதுன்னு ஆகுது. குச்செல்லாம் கடிக்க வர்றான். ரோசி செலப்பில வாடி தங்கப்பட்டு. ஆ அடுத்துங்க இங்கே இங்கே பேலன்ஸ் இருக்கு பாரு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு பாரு, அதுக்கு ஓடு. இன்னும் அது ஒன்று பேலன்ஸ் இருக்குல்ல. என்னடி இப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தா நான் என்னடி பண்ணுறது? உன்னை எப்படி நான் குளிக்க வைக்கிறது சொல்லு பார்ப்போம். கீழே இறங்கு. ஆ கீழே இறங்குமோ பாப்பா, கீழே இறங்குங்க.
நீ கீழே வந்து தானே ஆகணும் எப்படியா இருந்தாலும். இன்னைக்கு உன்னை குளிக்க வைக்காம விடுறதில்ல. நீ வா, நீ கீழே இறங்கு. நீனு இந்த பாரு, ஒழுங்கா சொல்லும் போதே வந்துட்டினா ஒன்றும் இல்லை. இல்லை அப்படின்னா உன்னைய கூண்டில் போட்டு அடைச்சிருவேன், வெளியில விடவே மாட்டேன். நல்லா கவனமாக காது கொடுத்து கேட்டுக்கோ. லூதா காதுல? ஆ, நல்லா காது வச்சு கேட்ப. பாரு, ஒழுங்கா குளிக்க வந்துட்டினா ஒன்றும் இல்லை. குளிக்க வரலையோ கூண்டை விட்டு வெளியில நான் விட மாட்டேன். அப்புறம் இந்த மாதிரி குசி போட்டுட்டு நீ பறக்கலாம் முடியாது, குதூகலம் போட முடியாது. ஆமாம், அதுக்கு மட்டும் வாய்ஸ் வந்துடுது. நீ இப்போ வர்றியா? உன்னை கூண்டில் போட்டு அடைக்கவா? உன்னை பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? பிடிச்சேன்னு வச்சுக்கோ, கூண்டில் போட்டுருவேன். கீழே இறங்கு. ஆ, அப்புறம் உன்னை ஹாப்பியாக இருக்க விட மாட்டேன். இந்த சுத்து சுத்த முடியாது நீனு. இந்த ஃபேனுக்கும் அந்த ஃபேனுக்கும் தாவ முடியாது. ஒழுங்காக குளிக்கவா. பாண்டரை பிடிச்சவளே, அழுக்கா கிடக்கடி, அழுக்கா இருக்க, என்னால் முடியலையே. பா ரோசிச்சலாம், ஏன்டி இப்படி பண்ணுற நீ? ஃபோட்டோ கிட்ட போட்டால மாட்டினது என்னகிட்ட. வா, பொறுமையாக நான் எடுத்து உன்னை எப்படி டீல் பண்ணுற பார்ப்பேன். மேடம், யாருங்க மேடம் விசில் அடிச்சது இப்போ? ஆ
புத்திங்களா உங்களுக்கு? போய் போட்டோவில் உட்காந்துட்டானே. இவ்வளோ புத்தியில் அடிக்கிறீங்க. பேசுரு பேசுரு, அந்த ஃபோட்டோ எதுக்கு இருக்கணும்? பேர்த்து எடுத்துரு நீங்கள். பேர்.
ரோசி எங்க இருக்க? ஆளை காணோம். ரோசிமா, இவளை பிடிச்சி குளிக்க வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா பிடிச்சிட்டாக்க ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. பிடிச்சதையும் நம்ம குளிக்க வச்சிட வேண்டியதான் ஒன்று. இதுக்கு மேலே விட்டு வச்சுட்டு இருக்கக்கூடாது. குளிக்க வச்சாச்சு சின்ன குட்டியை, ஒரு வழியாக குளிக்க வச்சாச்சு. இன்னைக்கு இவளை குளிக்க வச்சு தோட்டிக்கிட்டே இருந்தேன், ஓட ஆரம்பிக்கிறான். அவ்வளோதான், நம்ம தோட்டி விட்டோம்னா சமத்து பிள்ளையாகிடுவா. காய் நன்மை. ஏ தங்கப்பட்டு குளிச்சுட்டடி, தங்கப்பட்டு நீனு உன்னை குளிக்க வச்சுட்டடி, குளிக்க வச்சுட்டடி. அப்படியே போங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா உனக்கு தொடச்சி விட்டுறேன். ஓகேவா? குளிச்சுட்டி அடிச்சாலக்குட்டி, இதுக்கு போய் உனக்கு அவ்வளோ கோவம்? ஆ, குளிக்கணும்னா எப்படி தெரியுது பாருங்க, எலும்பு எலும்பா தெரியுற. இருடி தங்கப்பட்டு, தொடச்சி விட்டுற செல்லம். பாப்பா குட்டிக்கு குளிரும்ல தங்க பிள்ளைக்கு. அவளுக்கு தலையை எப்படி செய்யும், எவ்வளோ சுகமாக கட்டிகிட்டு இருக்கா பாருங்க. தூக்கம் வந்துருச்சு. குளிக்க வைக்கவும் கண்ணு பாருங்க, அப்படியே தூக்கத்துக்கு போயிட்டா. கண்ணு அப்படியே மூடி இருக்காளா. அப்படியே எல்லாத்தையும் தோட்டி விட்டோம் அப்படின்னா தூங்கிடுவா. நல்லா காய ஆரம்பிச்சிச்சுன்னா பாப்பா குட்டி தூங்கிடுவா. ஆமாம், சாப்பாடு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தூங்கிடுவா. செல்லக்குட்டியை குளிக்க வைக்க ஒரு வாரம் ஆயிடுச்சு, வரவே மாட்டேங்கிறா, ஓடி ஓடி போகிறா. என்ன பண்ண முடியும்? இப்போ என்ன பழகணும் நல்லா. சரி, நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க, நம்மளை குளிக்க வைக்கிறாங்க, நம்ம அழுக்காக இருக்கோம் அப்படின்னு வந்து அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. தூக்கம் வந்துருச்சு பாருங்கள், கண் அப்படியே மேய ஆரம்பிக்குது. தூங்கிடுவா. இனிமேல் ஓட மாட்டான். குளிச்சாச்சு இல்லை, இனிமேல் ஓட மாட்டா தங்கப்பிள்ள. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் ரோசியை பிடிச்சிருக்கா என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரோசி கண்ணு செல்லப்பட்டு குளிச்சுட்டு தங்க புள்ள, தூக்கம் வருதாடி என் தங்கத்துக்கு. தூங்கு தூங்கு. இந்த தூக்கம் வந்துருச்சு அவளுக்கு. குளிக்க வச்சாலே தூக்கம் வந்துடுது. நல்லா துவட்டி விட்டு தூங்க வச்சுருவோம்.